தூக்கிட்டான் உன் தம்பி தூக்கின்னு வந்துட்டான்.
யார
வண்டி ஓட்ட முடியல, வண்டி தூக்கின்னு வந்துட்டான்.
வண்டி ஓட்டு.
ஓட்ட முடியல, தூக்கின்னு வந்துட்டான். தப்பா தப்பா தப்பா.
ஏய்,
என்ன உரைத்தால் உன் தம்பியிடத்தில்?
அவளை காதலிக்க சொன்னேன்.
கலைவாணியை காதலிக்க உரைத்தாய். காதலை உரைத்தேன், வெறுத்து விட்டாள் அக்கா.
அட வண்டி ஓட்ட முடியல.
அக்கா, என்ன செய்வது என்று தெரியாமல் கலைவாணியை அப்படியே தூக்கி வந்து விட்டேன்.
ஆ?
அதே தான் அதே தான். வண்டி நம்மளால ஓட்ட முடியல, அதுவும் ஓட்டக்கூடாது, தூக்கின்னு வந்துடணும்.
ஆகையால் நல்ல முறையில் எடுத்து உரைக்க வேண்டும் அவளிடத்தில். காதலுக்கு சம்மதத்தின் பேரில் சென்று ஓய்வு.
ஹலோ, வண்டி பேர் பாசல் விட்டியா?
ஓ
நீ போய் வா, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
என்ன மெக்கானிக் கடையா வச்சுக்கிறேன்.
ஏய், என் அக்காவை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
இருடுங்க.
இதயத்தில் என் அக்கா இருந்தால் மறந்திருப்பேன்.
ஐயோ
இந்த இதயமே என் அக்காவாக இருந்தால் எப்படி நான் மறக்க முடியும்?
ஓ my God.
கோச்சலையே,
எப்படி எப்படி? ஏய் இருடா, நல்லா இருக்கு.
இல்ல, அதான் இதேமே இதே தெரியும்.
இதயத்தில் இருந்தால் உன்னை மறந்திருப்பேன்,
இதயத்தில் நீ இருந்தா மறந்துட்டு இருப்ப.
ஏ நீ அவர் இதை தினம் மந்திரத்து
மறந்திருப்பேன்.
அதான்
பாரு.
அந்த இதயமே நீயாக இருந்தால் எப்படி அக்கா மறக்க முடியாது?
புரியுது. My God.
அக்கா, கண்கள் உன் முகத்தை தேடுது, இதயம் உன் அன்பை தேடுது. உன் அன்புக்காக காத்துக் கொண்டிருக்கிறான் உன் தம்பி.
ஏ இது இது பாட்டு கவிதை தானே இது. உன்னை கண் தேடுதே.
நீ இது என்கிட்ட சொன்னது அவகிட்ட சொல்லிட்டு அவ கொஞ்சம்
எவ்வளவோ உரைத்து சதிகாரி சண்டாளி என் காதலை மறுத்து விட்டார்.
தம்பி என்ன ஐடியா சொல்றாருன்னா, அந்த வண்டி ஓட்ட முடியல, இதான் ட்ரை பண்ண.
பொறம்போக்கு நாயே. நான் என்ன மரம் பொறம்போக்கு.
எப்படி இது பண்ணு பாக்குறேன்.
தாயார் தந்தையார் அக்காயார் என்று தருதல பயனே தரங்கட்டவனானால்
குடிகாரெல்லாம் இல்லாம சரி விடு,
குடித்தாலும் காரியத்தில் கண்ணாக இருப்பாண்டா.
சரி விடு, வேஸ்ட் எடுத்துக்கோ.
என் அக்காடா சின்ன சிறு வயத்தில் தாய் முகத்தை பார்த்ததில்லை.
ஆ ஆ சரி விட்றா, சாமியார் மாதிரி உட்கார வச்சுக்கிறேன் சொல்லிட்டு
என் அக்காதான் உலகமடா உலகம்.
உள்ள போய் ஓய்வெடுப்போம்.
போனேன்.
அக்கா, நான் சென்று ஓய்வெடுக்கிறேன். வெகு சீக்கிரமாக இந்த சதிகாரனுக்கு
வா, சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சுடு, போய் வாப்பா. அக்கா பார்த்து
சென்று ஓய்வெடுக்கிறேன். அக்கா.
வண்டி ஓட்ட முடியல, வண்டி எடுத்துட்டு வந்து இதெல்லாம் ஸ்டைலு.
ஏய், என்ன மாமா கிட்ட கோவமா பேசுறியா?
மாமா எனக்கு பிடிக்கலம்மா.
ஏய், சவுண்டா பேசுறியே.
மாமாக்கு என்ன பிடிக்கல.
மாமா உன்னை பிடிக்கல இல்ல உனக்கு.
எனக்கு மாமாவுக்கு பிடிக்கல.
என்னடா பேசுங்கடா இவ?
தமிழ்
ஏன் மாமாவை பிடிக்கல உனக்கு?
மாமா ஒரு குடிகாரம்மா.
ஒரு குடிகாரனா நாலஞ்சு குடிகாரன் சேர்த்துக்க ஒரே அமக்கலமா இருக்கும்.
ஆ ஏ பொறுப்போக்க.
போய் கொண்டாடலாம், பொங்கல் வைக்கலாம்.
சே, ஒரு குடிகாரனா ஒரு குடிகாரன் அப்படி இல்லை, அவர் ஒரு குடிகாரர்.
என்ன ஆ அது அப்படி சொல்ல வந்தாலும் குடிகாரன் சொல்லிட்டேன். ஒரு குடிகாரனாக்கா
நான் என்ன சொல்றேன், எனக்கு குடி
அப்பா தலை சுத்துற மாதிரி ஆகி போச்சு.
என்ன
நான் திருப்பதி போனதில்லைம்மா, திருத்தின்னு போனதில்லை, திருவண்ணாமலை கூட போனதில்லைம்மா. இந்த மலைலாம் பார்த்தா தலை சுத்து வந்து.
ஏன் போல மாலை பார்த்தா
நான் மலை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டு.
என்ன பார்த்த?
குன்றை
பாப்ப. ஏ பெருமாளே, அது கொஞ்சம் நல்லா பிடி.
போ.
மாமா குடிக்கிறான்ற, எனக்கு குடிக்கிற யாரு குடிக்கிற இந்த காலத்துல?
குடிக்கிறது மட்டும் கிடையாது.
சக்காலத்தி பத்தத்துக்கு அந்த செய்யாத வந்து பாரு. அது என் பேக்ல வை. உள்ள இல்லடா, என் பேக்ல வைடா.
அண்ணா கொடுத்தாங்க
உள்ள இல்லடா பேக்.
எங்க ஊத்து போற? உள்ள இருந்து ஊத்துறான், உங்க ஊத்துறான்.
டேய் டேய் வாடா, சும்மா தேவையில்லாத வேலை பார்க்காத.
ஆ ஓகே ஓகே, உக்காருமா உக்காருமா. என்னம்மா பீடம் இங்கே வச்சுக்கிட்டு?
அவன் குடிக்கிறானா? இன்னைக்கு குடிக்கிறவன் நாளைக்கு
மா தமிழ் என்னம்மா பேச சொல்ல, சும்மா பேச தமிழ் நான் பேசுறேன். அவன் தான் அப்படியே தம்னு.
இன்னைக்கு
ஓ சும்மா
யார் எது?
இந்த பக்கம் அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன்?
இருப்பா
டேய், உங்க அம்மா தாலி அறக்கா இந்த பார். என்னப்பா அதனா கலரி விட்டு வேடிக்கை பார்க்காத.
கலர்னா தாமா வாசனை வரும்.
அவன் இன்னைக்கு குடிக்கிறவன் நாளைக்கு கல்யாணம் பண்ண பிறகு மாமா குடிக்காதீங்க, எனக்கு பிடிக்கல மாமா அப்படின்னு அப்படி இப்படின்னு என்ன தலகாணி மந்திரம் போடுறாளுங்க.
ஆ இது தலைகாணி மந்திரமா? அதுக்கு தான் நான் தலைகாணி வச்சுன்னா ஓட்ட படுக்கிறது இல்லை. ஏன்னா என் பொண்டாட்டி மந்திரம் போட்டிருப்பான்னு சொல்லிட்டு.
மந்திரம் தலைகாணிக்கு போய் மந்திரம் போறது இல்லடா, அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்?
வேற என்ன? ஓஹோ நைஸா அப்படி சொல்லி.
ஆ இப்படியா வாழ்றா? எனக்கு தான் அப்படி வாழ தெரியல. நான் ஆம்பளை கூடலாம் நீ எப்படியாவது கல்யாணம் பண்ணி மாமா குடிக்காத அப்படி இப்படி எதுனா ஒரு நைஸ் கீஸ் பண்ணா தானே.
அம்மா எந்த நைஸ் பண்ணாலும் மாமா திருந்த மாட்டாருமா. மாமாவை நான் கட்டிக்கினாக்கா மாமா குடிச்சிட்டு இருந்துட்டாருன்னா என் வாழ்க்கை என்னமா அவருது.
ஆ எப்பா இல்ல இல்ல உங்க தம்பி கல்யாணம் பண்ணிங்கன்னா அவர் குச்சி குச்சி சேர்த்துட்டா நான் என்ன பண்றதுன்னு கேட்கறாவோ. ரெண்டாம் தாரம் கட்டிக்கோ.
ரெண்டாம் தரம் எப்படிறா?
ஏன் நீ கட்டிக்கல? நீ நான் முதல் தரமா? நீ
என் லைஃப் தான் ஃபாயில் ஆயிடுச்சு.
ஏன் நீ பெட்ஷீட் லாக்கு
தம்பி சாமியா வாயில அடிச்சா ஒரு பெட்ஷீட்ல ஆக்குறதா?
அவ ஏன் அடிக்கிறான்னு உங்களுக்கு தெரியல, செக் பண்ணி பார்க்க.
ஆமா ஆமாயா, இவன் நல்லா வண்டி ஓட்டுவானா செக் பண்றேன். தொடப்ப கட்டேன். நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
ஏன் ராவா குச்சியாண்ணா?
ஏய், நீ இருப்ப குடிக்காரனா, நான் என்ன குடிக்காரியா?
ஆ ஆ அப்போ பேக்கில் கித்து.
நானு எப் அது ஏன் ஏன் பேக்கு கிடையாது,
ஆ ஆ ஆ ஆ சரி சரி விடு. உந்து இல்லையா? உந்து இல்லையா?
ஆமா, குடிக்கிறத பத்தி உனக்கெல்லாம் என்ன தெரியும்? குடிக்காரனாயே.
யாரு இந்த பாரு, குடிக்கிறத பற்றி பேசாத. சில பேர் குடி தெரிய குடிச்சு ஆயுதுங்க, அது போல் குடிக்கக்கூடாதுமா. நான் முன்னே சொல்லலாம்னு நினச்சேன், இப்போ சொல்கிறேன். நான் எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி குடிக்க சொல்லுங்கள் வீட்டுக்காரர் கூட.
ஏய், கேர்ள்ஸுங்கிட்ட போய் சொல்லி கொடுக்குற
சுத்தமாக இருக்கும் வயிறு. அப்புறம் வயிறு எரியுது, வயிறு வீங்குது, ரத்த ரத்தமாக போகுது அப்படிலாம் கவலைப்படாதீங்க. நான் சொல்லித்தரேன், அது மாதிரி குடிக்க சொல்லுங்க. உடம்பு சுத்தமாக இருக்கும், உடம்பு நோய் வராது, வயிறு வலிக்காது. என்ன பண்ணுறீங்க?
எந்த சக்காத்தி பத்தது லெக்கன் என்னது அது பேர் கூட தெரியலம்மா நம்மளுக்கு. என்னப்பா பாத்துக்கிடி, புள்ளைங்களை பத்தி வச்சுக்கிறீங்களே, புள்ளைங்களை பத்தி வச்சுக்கிறேன் சக்காத்திங்களே, இந்த பாத்துக்குங்க. அது அதுங்க அது அதனுடைய ஃபேவரட் பேரை சொல்லுங்க. அதான் என்னப்பா கடியே அதுக்கு
சரி, எதனா சொல்லிப்பா. லெமன் தூசம் போட வேணாம், அதுவும் தூசம் போட வேணாம். நான் சொல்கிற மாதிரி குடிங்க, நல்லா இருப்பீங்க. ஒரு குவார்டர் வாங்கினதுமா கேட்டுக்குமா, வீட்டுக்காரர் சொல்லி தரணும் நீங்கள்.
சைலண்ட்.
ஆ, அவர் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஒரு குவார்டர் வாங்கின்னு வந்து உடச்சிட்டு பாதி ஊற்றிட்டு பாதி வைங்க, மொத்தமாக ஊற்றி குடிச்சிடாதீங்க, வெயில் ஏறியும். அந்த பாதியில் பாதி தண்ணி கலந்துருங்க. கலந்துட்டு அப்படியே குடிக்காதீங்க, அங்கே தான் டெக்னிக் இது. கடைக்கு போய் ஒரு மஞ்சள் வாய்ப்பை வாங்கின்னு வந்து தோலை உடிச்சிட்டு உள்ளகிற தோலை எடுத்து போட்டுருங்க. அது தேவையில்லை, கொய்ப்பு, அது கொய்ப்பு. இந்த தோலை ஒரு கையில் எடுத்துங்க, கிளாஸ் ஒரு கையில் எடுத்துக்க சொல்லுங்க. உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டு எடுத்தீங்கன்னா இந்த ஆள்கால்லாம் கலந்துக்கினா தோலில் வந்துடும். அப்புறம் சரக்கு சுத்தமாக இருக்கும். அதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. ஈஸியம்மா வீட்டுக்காரங்க சொல்லி கொடுங்க, நல்லது.
ஆ ஆ கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்கடா, அப்புறம் ஏடா கூடமா பேசிடுவேன் நான் அப்புறம்.
நான் பேசாதே யாரா கூட பார்ப்போம்.
ஏய் இங்க வாங்க. நான் என்ன சொல்றேன், அவன் குடிக்கிறவன் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் நல்லா இருப்பான்டி, அவனே கல்யாணம் பண்ணிக்க.
ஆமா, குச்சிக்கினா இருக்கிறானா கவர் கட்டி விட்டுரு, ரெண்டு நாள் குடிக்க மாட்டான், மூணாம் நாள் அவுத்து வச்சு குடிச்சிருவான்.
அப்படிலாம் இருக்க மாட்டான் என் தம்பி. நான் என்ன சொல்றேன், சாமி முனீஸ்வரன் கோயில் கட்டி எல்லாம் கும்பாபிஷேகம் இப்ப மண்டல அபிஷேகம்லாம் பண்ணிருக்கிறாங்க. அந்த கோவில் நல்லா பாங்க, அற்புதமா இருக்கு. நான் போயிட்டு வந்தேன்டி.
அவரே குடிக்கார, அவரே குடிக்கார சாமிதான்.
நிஜமா சாமி, அது வேறடா. அதனால வா, அங்கேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறவா.
அம்மா, மாமா ஒரு கெட்டவர், அவர் எனக்கு பிடிக்கல.
அடி அஞ்சுக்கு பதினஞ்சுக்கும்
உன் பாட்டில் பீ இருக்கிறது. முதலிருந்து பாடு.
அஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் தாளக்காரன்.
அப்புறம் இல்ல, நீ வேற மாதிரி பாரு. அஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் தாளை காசு.
அடி அஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் தாளக்காரன் குஞ்சுக்கும்
விட்டாங்க.
அடி வாயாடி
அடி வாயாடி
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா.
மிரட்டு போறாங்க.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
உள்ளமில்லை தாயே.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டும், ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். எங்கள் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நாள் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்.
கண் குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும்.
அதை கண் குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும். அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை தாயே, உள்ளமில்லை தாயே.
நெய் விளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வம் இங்கே எனக்கு இருக்கும் காவலுக்காக. விளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வம் இங்கே எனக்கு இருக்கும் காவலுக்காக.
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக, வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக.
அதை கண் குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும். கண் குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும்.
எடுத்து போறாங்க
அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை தாயே, உள்ளமில்லை தாயே.
உன்னாலதான் நான் சொல்லி கொடுக்க. என்னடா என்னடா ஒரு அடக்கம் கிடையாது.
குழந்தை அடிக்காத, குழந்தை குழந்தை அடிக்காத, தேவையில்லை குழந்தை அடிக்காத.
என்னடா வயசு எங்க எங்க போடுறான்?
பாவம் அந்த அவன் எங்கன்னா போட்டாங்க, அடிக்காத.
தப்புப்பா, தவறு.
தவறில்லை, இருக்கட்டும் அம்மா, இருக்கட்டும். என்ன இருந்தாலும் பரவாயில்லை, அடிக்காது, குழந்தை அடிக்காது.
என்னப்பா நமக்கே டென்ஷன் ஆகுதுன்னா பாவம் என்ன அது போற.
நோ டென்ஷன் ஆகட்டும் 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 அம்மா. ஆ, எங்க ஆளக்காரன் அவள் பறந்து பேனாலே, என்னை மறந்து பேனாலே, நான் பார்த்த போது கண்களை எல்லாம் தேடி போனார். அவள் பறந்து பேனாலே. போவாதே போவாதே.
என்று வியாசபெருமான் எழுதிய மகாபாரதம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மகாபாரதத்திலே இன்று பதினெட்டாம் நாள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. முதலிலே கர்ணன் மாண்டான், சகுனி மாண்டான், சல்லியன் மாண்டான். இங்கு துரியோதனன் தனியாக இருக்கிறான் வங்கல பூமியிலே. அந்த பீமசேனன் கதையை தூக்கி கொண்டு ஓடுகிறான். பாவம் துரியோதனன் ஒண்டியாக நிற்கிறான். முதலிலே ஐந்து வீடு கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லை. ஐந்து நாடாவது கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லை. ஐந்து வீடாவது கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லையே என்று அழுகிறான், புலம்புகின்றான்.
இந்த நல்ல நேரத்திலே ஊர் நாட்டாமக்காரர் அடியனுக்காக நூறு ரூபா கொடுத்திருக்கிறார். அவளுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்ல அருளை தர வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் ஆண்டவனை. இந்த மகாபாரதம் முடிந்திருக்கும். அந்த கிருஷ்ணனானவன் ஆளை காணவில்லை. மார்கழி மாசம் எங்கேயோ போய்விட்டான். அவனுக்கு குளிர் தாங்க முடியல, அதெல்லாம் போயிட்டு இருக்கிறான். எவ்வளவு நாள் தண்ணியா உட்காந்துருப்பான். போய்விட்டான். சனறுகிறான் பீமசேனன், சனறுகிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், கோபத்தை மொத்தமாக காட்டுகிறான் பீமசேனன். துரியோதனன் பாவம் நோய் வந்தது போல் இருக்கிறான், ஒல்லியாக இருக்கிறான். என்ன செய்வது? வெஜந்தில ஒல்லியாயிட்டான் பாவி. அந்த கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான், எழு கண்ணீரை கண்ணன் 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 வந்தான். உதைக்கிறான், அடிக்கிறான், இழுத்து வருகிறான். வந்து விட்டான், வெங்கல பூமிக்கு வந்து விட்டார்கள். போடுகிறான். இத்தோடு இந்த பாரதம் முடிந்து விட்டது. நாளை ரெண்டு மணிக்கு வாங்க இந்த கோயிலாண்ட.
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு.
இல்லம்மா, என்ன இப்படி ஆச்சுன்னா எப்படி நீ நீ இப்படி ஆச்சுன்னா எப்படி?
நான் என்ன இப்படி என்ன நீ அப்படியே தோசை திருப்பி மாதிரி திருப்பி போடாத.
மோ தோசை ஏன் திருப்புறாங்க தெரியுமா? அதான் திரும்ப முடியாது, திருப்புறாங்க.
போடா சாப்பிடு, போ இப்போ உள்ள போ. உம்மால நாச மோசமா ஆயிடுவேன்.
நானா சொல்ல மாட்டேன், செய்வோம். ஐயா ஐயா ஐயா, யாரா
சிரிக்காதடா, உங்க அக்கா தங்கச்சி என்ன தூக்க மாட்டியா?
ப்ளீஸ் ஹலோ ஹெல்ப் கமான், யாராவது வாங்கப்பா.
ஐயா
யாரா
ஒரு நாய்க்கு நாற்பத்தி எட்டு நாய்க்கு தான் இந்த தெருவில் எந்த காலத்து கூட்டல போக முடியுதா?
நான் ஏன் வளர்க்கிறார்கள் தெரியுமா?
நான்லாம் இந்த குண ஒண்ணு
என்னை போன்று யாராவது ஒருவர் அவளை கொலைக்கத்தான் வளர்க்கிறார்கள்.
நான் கூட அந்த குணக்குள்ள வாங்கிட்டு ஒருத்தி வீட்டான போய் உட்கார மாட்டேன். எப்படியா அது எடுப்படி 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 இப்படி எடப்படி உங்க மாத்தா ஏட்டா அதை ஏட்டா அதே டாபரு அங்கண்டா
இப்படி ஓடியாது, இப்படி ஓடியாது.
இப்படி வாடி, இப்படி வா, அப்படி வா.
அவ கூப்பிட்டு அடிக்கிறான்.
செத்துருவேன். ஏன் பார்த்து அடிப்பேன் நான். ஓகே,
தம்பி தம்பி தம்பி, அக்கா அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு போறப்பா நீ.
என்னடா இதுல கேமரால கூட படுத்துன்னு இருக்கிறியா?
தம்பி இல்ல இல்ல, யாருன்னா தள்ளும்பா.
டைம் ஆகுதுடா.
என்னப்பா
என்னடா ஊர்ல ஆம்பளைங்களே இல்லையா? குட்டி வாடி செல்லம்
என்னப்பா தள்ளுறதுக்கு இப்படி பால் மாறுங்க? தள்ளுங்கப்பா.
வேற குத்துடா என்ன?
இரு, ஏய், இருடா. டேய், ஏன் தள்ளக்கூடாது? இருங்கப்பா இருங்கப்பா இருங்கப்பா. இருடா. டேய், ஏரி வேலை போறாங்களா, அவங்கள பாத்துக்கிறியா?
ஐயோ, உன்னை வச்சு காமெடி எல்லாம் பண்ணல, சொல்றது கேள்றா.
தம்பி சொல்றத கேளுடா. ஏரி வேலை போறீங்களா பாத்துக்கிறியா?
அவனும் உன்ன மாதிரி ஆம்பளை தான்டா, ஆம்பளை தானே.
அடி உன் தாலி அரக்கா.
எந்திரிடா இந்த பார்.
ஏரிக்கு போறாங்க, புட்டு கூட எடுத்து பாத்துக்கிறியா? பாத்துக்கிறியா? மம்டி புட்டு கூட எடுத்துவாங்க. எவ்வளோ தூரம் துண்டு இருக்கும், அது மாரி ரெண்டு இருக்கும் பின்னாடி.
அதிசயமா
அதை பார்த்தா அப்படி தூக்கி
தள்ளி விடுறவன.
டேய் புட்டு கூட தூக்குடா. வேற கை புட்டு கூட கிட்ட பண்றா. ஆ அதான்டா. ஏய் தூக்குறா. புட்டு.